கிரிக்கெட் போட்டி ஒன்றின் இடையில் வீரர் ஒருவர் துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த செய்தியொன்று இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பதிவாகியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் கவார் விளையாட்டரங்கில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியொன்றின் போது முப்பத்தி ஐந்து வயதான இம்ரான் பட்டேல் எனும் சகலத்துறை வீரரே இவ்வாறு உயிரிழந்தார். போட்டியில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கிய பட்டேலுக்கு சிறிது நேரம் விளையாடிய பின்னர் நெஞ்சிலும் கைகளிலும் வலி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக போட்டியின் இடைநடுவே களத்தை விட்டு வெளியேற முயன்ற அவர் ஓய்வறைக்கு செல்ல முன்பே மைதானத்தில் மயங்கி விழுந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உடனடியாக வீரர்கள் இணைந்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். எனினும் அவர் அதற்கு முன்பே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையில் வைத்து தெரிய வந்துள்ளது. இம்ரான் பட்டேலின் உயிரிழப்பிற்கு மாரடைப்பே காரணம் என வைத்தியசாலையின் தகவல்கள் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.